இருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. பெரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பேரருக் கடலாம் பொருளே போற்றி. முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள்கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறமலர் நாயகி அம்மே போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தம தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. இருள்கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. திரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடருணைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடரைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
போதும் உள்ளளி விளக்கே போற்றி. இருள் கொடுத்து இல்லக விளக்கே போற்றி. கொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. மலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி. படமெனும் உணர்வினை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்பெறும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகோள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா விளக்கே போற்றி. திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருகுரு போற்றி.
அருவே உருவே
பாகம் பிரியா பரபரை போற்றி.
பாகம் பிரியா பரபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
அகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி.
ஏகமும் நடஞ்சை எம்மாய் போற்றி.
ஊழி ஊழி உள்
அடியாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள் போற்றி.
பொங்கும் கீர்த்தி புரள போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சிறக்கும் தாயே
இருநில மக்கள் இறைவி போற்றி. இரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
எல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
எத்திக்கும்
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
சேவடி எம்மேல் வைத்தாய்.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் ஒப்புற தீபமங்கள ஜோதி நமோ நமோ. தூயம்பல விழா நமோ நமோ. தேவசுந்தரி பவா நமோ நமோ. அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ. தூயம்பல விழா நமோ நமோ. தேவசுந்தரி பவா நமோ நமோ. அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ. தூயம்பல விழா நமோ நமோ. தேவசுந்தரி பவா நமோ நமோ. அருள் தாராய்.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன், மங்களவிநாயகர் திருக்கோயிலில் இன்று மார்கழி மாதம் 6ஆம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு முத்துக்குமார் ஜெயலட்சுமி, திரு கணேசன் பார்கவி, திரு செல்வம் நாகலட்சுமி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு அம்மன் எல்லா வல்ல செல்வங்களையும் அளித்து நல்ல முறையில் கொண்டு செல்லுமாறு அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்கள் வாழ்த்து ஒரு வாழ்த்து பாடல் பாடிடுவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஓடுகளை அகல தீங்குவதைப் போலே திருவண்டு கண்படுப்ப தீங்காத புற்றிருந்து சீர்த்த மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்து. மார்கழி மாதம் முழுவதும் விளக்கு பூஜைக்கு தேவையான எண்ணெய் உபகரணங்கள் தானமாக வழங்கியுள்ளவர்கள் திரு தெய்வ திரு எம் பெரியசாமி பாப்பாத்தி அவர்கள் குடும்பத்தார். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வடமதுரை அருகில் உள்ள முள்ளிப்பாடி புதுப்பட்டியை சேர்ந்த அபிராமி மணிகண்டன் அவர்கள் பூ ஒரு கிலோ அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.